வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்குள் பல இடங்களில் பலத்த மழை வீழ்ச்சி. அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், பிரதமர். அஸ்வசும திட்டத்தின் டிசம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவு இன்று. சிரிய முன்னாள் ஜனாதிபதியின் தந்தை கல்லறையை தீ வைத்து அழித்த கிளர்ச்சியாளர்கள். இனி விரிவான செய்திகள். பாடசாலை மாணவர்களின் நலனை அடிப்படையாக கொண்ட தரவுகளின் அடிப்படையில் கொள்கைகள் மற்றும் முடிவுகளை மேற்கொள்ளுமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போதைய கல்வி முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான மூலோபாயங்களை வகுத்தல் என்ற தலைப்பில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செயலமர்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிகாரிகள் பொது சேவைகள் வழங்குனர்கள் என்ற வகையில் பொதுமக்களிடம் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் எனவும் பிரதமர் இதன் போது வலியுறுத்தியுள்ளார். கல்வி என்பது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட ரீதியில் மட்டுமின்றி ஒரு சமூகமாகவும் எழுச்சி பெற வேண்டும். அதற்கான சமூக பொறுப்பு உள்ளது என்பதை உணர வேண்டும். அதன் மூலம் அறிவையும் திறமையும் பெற வேண்டும். கல்வி ஒரு வர்த்தக பண்டம் அல்ல. எனினும் கல்வியை ஒரு வர்த்தக பண்டமாக மாற்றியுள்ளனர். இந்த கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த மாதத்துக்கான அஸ்வசம கொடுப்பனவு இன்று பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அஸ்வசம கொடுப்பனவுக்காக ஒரு கோடி ரூபாவிற்கும் அதிக பணம் செலவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வசம கொடுப்பனவை இரண்டு கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைய இருந்த நாலு லட்சம் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான நலம்புரி நன்மைகள் மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைய இருந்த மேலும் நாலு லட்சம் பயனாளிகளுக்கான நலம்புரி நன்மைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து வருவதால் அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது கனமழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் நாளை காலை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஜனாதிபதி பசர் அல் அசாட்டின் தந்தையுமான கபீஸ் அல் அசாட்டின் கல்லறையை கிளர்ச்சியாளர்கள் தீ வைத்து அழித்துள்ளனர். ஐம்பத்து நாலு ஆண்டு கால ஆட்சியை கவிழ்ந்துள்ள கிளர்ச்சியாளர்கள் முன்னாள் ஜனாதிபதியின் சொந்த ஊரில் உள்ள கல்லறையை இவ்வாறு அழித்துள்ளனர். அதே நேரம் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பசர் அல் அசாட் ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். ரஷ்யாவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இதனை ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் சிரியாவில் உள்ள பல ஆயுத களஞ்சிய சாலைகளை இலக்கு வைத்த வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.